ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வாரம் நம்ம YouTube சேனலில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்குபேட்டரில் வந்து பவர் கரண்ட் வந்து போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட் வந்துட்டு இருக்கு. பவர் போயிட்டா முட்டை வந்து எதனா பாதிப்பாகுமா, எத்தனை மணி நேரம் வரைக்கும் முட்டை வந்து ஃபால்ட் ஆகாமல் இருக்கும்? ஸோ இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து நிறைய கொஸ்டின் வருது. அது வந்து நம்ம YouTube சேனல்லையும் வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து கமெண்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட ஒரு பார்ட்டு ப்ளஸ் வந்து ரெண்டு ட்ரே, இப்போ அதாவது வந்து சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்குபேட்டரை கூட எடுத்து விட்டோம்னா ரெண்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக வைக்கிறது கொடுக்குறோம், இல்லை வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரடாக வைக்கிற மாதிரி மூணு ட்ரே கொடுக்குறோம். அந்த மாதிரி கொடுக்கும்போது சிலர் வந்து ப்ரூடர் பாக்ஸ் வந்து வாங்க மாட்டாங்க, ஒரே இன்குபேட்டர் தான் வச்சிருப்பாங்க. ஸோ அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எனக்கு ஒரு வாரத்துக்கு வந்து எனக்கு ஐம்பது முட்டை தான் கிடைக்குது, அடுத்த வாரத்துக்கு வந்து இன்னொரு ஒரு ஐம்பது முட்டை கிடைக்குது, ரெண்டுமே வந்து இன்குபேட்டரில் லோட் பண்ணிட்டு, ஆனால் ஃபர்ஸ்ட் இருக்க இன்குபேட்டருக்கு வந்து ஹியூமிடிட்டி வந்து எழுபது எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் வேணும். ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து hatching டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் வீக் லோட் பண்ணதுக்கு வந்து ஹியூமிடிட்டி வந்து கம்மியாக தான் தேவைப்படும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறது, ஒரு நாள் நம்ம வந்து ஹியூமிடிட்டி அதிகமாக வச்சுன்னா செகண்ட் பேட்சில் வர்றது வந்து எதனா பாதிப்பு வருமா, இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து நிறைய கேள்விகள் வந்து இருக்கு. ஸோ அந்த கேள்விகளுக்கான பதில் தான் வந்து நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டச் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து வீடியோல ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பவர் வந்து கட் ஆகிட்டா என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்றத நான் பார்க்க போறோம். ஸோ வந்து ஒரு இன்குபேட்டரில் வந்து எவ்வளோ நேரம் வந்து பவர் கட் ஆனால் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்றது வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து முன்ன வீடியோலாம் வந்து நான் சொல்லியிருப்பேன், வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை நாள் வந்து வரைக்கும் வந்து மெயின்டைன் பண்ணலாம், சில வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வரைக்கும் கூட மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு படித்த ஒரு தகவலை தான் வந்து நான் உங்க கையில் ஷேர் பண்ணது. பட் வந்து இப்போ வந்து பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ப்ராக்டிக்கலாகவே வந்து நான் இதை பார்த்துருக்கேன். எப்படின்னா என்னோட தவறுனால வந்து நான் பார்த்தீங்கன்னா இந்த பேக் சைடில் இருக்கிற இன்குபேட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக் லோட் பண்ணியிருக்கேன். இங்கே பக்கத்துலேயே கீழே வந்து நான் hatching ஆகிற சிக்ஸுக்கு வந்து ப்ரூடர் பாக்ஸை நான் வச்சிருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு நாள் நைட் வந்து பார்த்தீங்கன்னா தூங்குற டைமில் வந்து chicks வந்து ரெஸ்ட் எடுக்காமல் சும்மா கத்திட்டே இருக்கிறதுனால டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுன்ட்டு பவர் ஆஃப் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்து நான் பவர் ஆஃப் பண்ணேன். ஸோ அப்படி ஆஃப் பண்ணிட்டு போகும்போது என்ன பார்த்தீங்கன்னா நான் மொத்த இன்குபேட்டருக்கான பவர் கண்ட்ரோல் எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன். ஸோ இந்த இன்குபேட்டர் பக்கத்தில் ஒரு இன்குபேட்டர் ரெண்டு இன்குபேட்டர் வச்சிருக்கேன். இந்த ரெண்டு இன்குபேட்டர்லையுமே மொத்த பவரும் வந்து ஆஃப் ஆகிட்டு இருக்கு. நான் அதை பார்க்காம போயிட்டு நான் பாட்டுக்கு தூங்கிட்டேன். ஸோ தூங்கிட்டு மார்னிங் டைம்ல வந்து நான் வந்து எப்பவும் போல தூங்கி எழுந்து வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் எல்லாமே பவர் ஆஃப் ஆயிருந்தது. என்னடா பவர் எல்லாமே ஆஃப் ஆயிருக்கு, ஒரு வேளை கரண்ட் கரண்ட் போயிடுச்சா இல்லை இன்வெர்டர் பேக்கப் இல்லாம ஆஃப் ஆயிடுச்சா அப்படின்னு நான் செக் பண்ணதுல பார்த்தீங்கன்னா நான் நைட் ஆஃப் பண்ண சுவிட்ச் வந்து இன்குபேட்டருக்கு போகிற கண்ட்ரோலுமே மெயின் வந்து ஆஃப் பண்ணிட்டு இருக்கு. ஸோ வந்து நான் அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முட்டையில் இருக்க சிக்கெலாம் வந்து இறந்து போயிட்டு இருக்குமா என்ன இருக்கும் அப்படின்னு தெரியாமல் டோரை ஓப்பன் பண்ணி முட்டையில வந்து கை வச்சு பார்த்தேன், என்ன சூடு இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி செக் பண்ணி பார்த்தேன். கை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முட்டைலாம் வந்து ஜில்லுன்னு இருந்தது. ஐயோ எல்லா சிக்ஸுமே இறந்து போச்சு போல அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்து உடனே வந்து கேண்டிலிங் பண்ணி பார்த்தேன். கேண்டிலிங் பண்ணதுல வந்து நல்ல வளர்ச்சி அடைஞ்சது. இப்போ hatching ஆகிற டைம்ல இருக்க சிக்கெலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மூவ்மெண்ட்டுமே ரெஸ்பான்ஸுமே இல்லாத மாதிரி தெரிஞ்சது எனக்கு. பட் பரவாயில்ல வைப்போம் அப்படின்ட்டு நான் திரும்பி உள்ள வச்சுட்டு பவர் ஆன் பண்ணி விட்டுட்டு திரும்பி நான் நைட் வந்து செக் பண்ணி பார்த்தேன். நைட்டு செக் பண்ணி பார்த்ததுல பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து அந்த மூவ்மெண்ட் இருந்தது. ஒரு ரெண்டு முட்டை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆயிருந்தது. அந்த உயிரோட்டத்தில் நான் செக் பண்ணதுக்கும் இப்போ திரும்பி செக் பண்ணல ஒரு ரெண்டு முட்டை மட்டும் ஃபால்ட் ஆயிருந்தது. மீதி எல்லாத்துலயுமே வந்து உயிரோட தான் இருந்தது. சரி, மற்ற வீக்ல வந்து அதாவது நான் பார்த்தீங்கன்னா வீக் வீக்காக வந்து நான் முட்டை வச்சிருக்கேன். அந்த இது வந்து இப்போ ஒரு ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம டெஸ்டிங் பண்ணதுக்கு வந்து எல்லாமே கரெக்ட் ஆயிடுச்சு. அதாவது மூணு வீக் மொத்தம் டுவெண்ட்டி ஒன் டேஸ்னு போது மூணு வீக் ஃபர்ஸ்ட் வீக் முட்டையும் உள்ள இருந்தது, செகண்ட் வீக் முட்டையும் உள்ள இருந்தது, லாஸ்டா hatching ஆகிற டைம் முட்டையும் வந்து இன்குபேட்டர் உள்ள இருக்கு. அந்த வீடியோ அந்த இதுவை தான் நான் வந்து இப்போ உங்க கையில காட்ட போறேன். அது வந்து நான் ப்ராக்டிக்கலா வந்து பார்த்தது. எனக்கு வந்து ஓவராலா டேமேஜ் ஆனது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு முட்டை தான் வந்து எனக்கு டேமேஜ் ஆச்சு. மீதி எல்லாமே வந்து நல்லா தான் ஃபங்க்ஷன்ல இருக்கு. அது வந்து இப்போ எப்படி அதாவது இன்னைக்கு வந்து hatching டைம். ஸோ அதனால தான் இன்னைக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா கரண்ட் கட் பண்ணது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நான் கட் பண்ணி ப்ராப்ளம் ஆயிடுச்சு. நான் சரி hatching ஆகுதான்னு பார்க்கலான்ட்டு வச்சிருந்தேன். அது நைட் வந்து நான் கேண்டிலிங் பண்ணும்போது எல்லாமே உயிரோடு இருந்தது. இன்னைக்கு வந்து hatching ஆகிருக்கு. ஸோ நான் அதை உங்க கையில வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் hatching ஆனது. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா hatching ஆகிருக்க சிக்கெலாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கு. நான் வந்து hatching வந்து தனியாக ஒரு ட்ரே வச்சு அது உள்ளதான் இந்த முட்டைங்கள்லாம் நான் வச்சுருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா hatching ஆன chicks, ஸோ hatching ஆன chicks இதில் வந்து மூக்கு போட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா நிறைய முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மூக்கு போட்டு இருக்கு. இது வந்து ஒரு மூணு சிக்கு இருக்கு, இங்கே ஒரு மூணு இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரண்ட் கட் ஆகிட்ட பிறகு நான் எல்லாமே இறந்துச்சு அப்படின்னு நினைச்சது. பட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து hatching ஆகி வெளில வந்திருக்கு. ஸோ அதுதான் இது. பாதி முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா மூக்கு போட்டு இருக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நான் ஃபிஃப்டீன்த் டே வந்து வச்சது. இதில் வந்து டேட்டு போட்டு நான் வச்சிருப்பேன். இதுதான் பார்த்தீங்கன்னா நான் டேட்டு போட்டே வச்சிருப்பேன். ஃபிஃப்டீன்த் த்ரீல வந்து நான் வச்சது. பட் வந்து இதுலேயும் நல்ல மூவிங்கில் வந்து இருக்கு. மேலே இருக்க முட்டைலாம் பார்த்தீங்கன்னா மேலே இருக்க முட்டை பார்த்தீங்கன்னா அதாவது நான் பவர் ஆஃப் பண்ணி அதாவது ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து லோட் பண்ண முட்டை இது. இது வந்து டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் நான் லோட் பண்ணது. நான் டுவெண்ட்டி டூ வந்து வந்து பார்த்தீங்கன்னா பவர் வந்து ஆஃப் பண்ணேன். ஓகேங்களா? டுவெண்ட்டி டூ இல்லை டுவெண்ட்டி த்ரீ இருக்கும், சரியா ஞாபகம் இல்லை எனக்கு. ஆனால் நான் அந்த டைமில் வந்து பவர் வந்து ஆஃப் பண்ணிட்டு மறுநாள் வந்து நான் திரும்பி ஆன் பண்ணிட்டேன். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கரு பிடிச்சிருக்கு.
எந்த ஃபால்ட்டும் இல்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த பவர் வந்து எவ்வளோ நேரம் வந்து நான் ஆஃப் பண்ணி வச்சேன் அப்படின்றது வந்து நான் சொல்ல வரேன். எப்போ ஆஃப் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டு வந்து ஒரு பதினோரு மணி போல் இருக்கும். நான் வந்து தூக்க கலக்கத்தில் இருந்தனால நான் பாட்டிக்கு வந்து பவர் ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு இங்கே இதெல்லாம் வந்து ஆஃப் ஆயிடுச்சா இல்லையான்னு நான் கவனிக்காமல் நான் பாட்டிக்கு நான் போயிட்டேன். பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து பார்க்கும்போது எல்லாமே பவர் ஆஃப் ஆகியிருந்தது. நான் மறுநாள் காலைல வந்து பார்க்கும்போது ஒரு ஒம்போதரைலேருந்து பத்து மணி இருக்கும். ஸோ இந்த பத் எத்தனை மணி நேரம் இப்போ வந்து ஒரு கரண்ட் இல்லாமல் இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி நேரமாக, அதாவது ஒரு ஒம்பது ஒம்போதுலேருந்து ஒரு பத்து மணி நேரம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லாமலே இன்குபேட்டர் வந்து இருந்திருக்கு. நான் அதை கவனிக்கல. ஸோ மறுநாள் காலைல வந்து பார்க்கும்போது உள்ளே வச்சிருக்க அந்த தண்ணி டப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணி டப்பு வந்து தண்ணி வந்து கூலிங்காக சில்லுன்னு ஆனதுனால ஒரு அலுமினியம் நம்ம உள்ள ஷீட்டை வச்சிருக்கிறதுனால என்ன நம்ம இன்புட் கொடுக்குறோமோ அதுதான் வந்து அந்த அலுமினியம் ஷீட் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். நம்ம ஹீட்டை கொடுத்தனா ஹீட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணும், சில்னஸை கொடுத்தனா சில்னஸை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உள்ள ஃபுல்லாகவே சில்லுன்னு தான் இருந்தது. அதுவும் நான் வந்து ஒரு ஸ்டடி பண்ணேன் இதில். ப்ளஸ் வந்து பவர் கட்டு, அதாவது அந்த பத்து மணி நேரத்தில் வந்து என்ன சிக்கன் வந்து வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே வந்து நல்லா தான் இருந்தது. ஓகேங்களா? நம்ம ஃபர்ஸ்ட் வீக்கில் வச்சதும் நல்லா க்ரோத்திங்கில் தான் இருக்குது. செகண்ட் வீக்கில் இருக்க வளர்ச்சி அடைகிற சிக்கும் நல்லா க்ரோத்திங்கில் தான் இருக்குது. தேர்ட் வீக் hatching ஆக போகிற சிக்கும் வந்து நல்லா க்ரோத்திங்கில் தான் இருக்குது. ஸோ இதனால அதில் வந்து எந்த ப்ராப்ளமும் வரல. அதாவது நான் நானே கூட சில வீடியோலாம் சொல்லியிருப்பேன், ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து கரண்ட் போகக்கூடாது, ஃபர்ஸ்ட் வீக்கில் ஒரு த்ரீ டேஸ் கரண்ட் போகக்கூடாது, லாஸ்ட் வீக் hatching ஆகிற டைமில் வந்து கரண்ட் போகக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருப்பேன். பட் அதெல்லாம் வந்து ஒரு ஜென்ரல் நாலேஜ் வந்து நான் படித்தது, மற்றவங்க எங்களை ஷேர் பண்ணிக்கிற தகவலை தான் வந்து நானும் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். பட் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உண்மையாலுமே ப்ராக்டிக்கலாக வந்து நான் பார்த்தது. இது எதுவும் நான் தெரியாமல் வந்து பவர் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ ஆஃப் பண்ணி மறுநாள் வந்து பார்க்கும்போது எல்லாமே இருந்தது. ஸோ பத்து மணி நேரம் வந்து கரண்ட் இல்லாமல் ஒரு இன்குபேட்டரில் நான் செக் பண்ணதில் இது வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக வந்து எனக்கு அமைஞ்சிச்சு. அதான் நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணது தான். ஒரு வேளை வந்து இந்த முட்டை முட்டையை வந்து வேஸ்டேஜ் ஆகியிருக்க கூட சான்ஸ் இருக்குது. நான் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு தான் நினைச்சேன். பட் வந்து நான் செக் பண்ணும்போது வந்து எல்லாமே நல்லா தான் இருந்தது க்ரோத்திங்கில். ஸோ அந்த தகவல் வந்து உங்க கையில் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ அடுத்த பாயிண்ட் வந்து ஹியூமிடிட்டி. இப்போ வந்து நிறைய பேர் கேட்பாங்க, ஹியூமிடிட்டி நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணீங்க, இப்போ வந்து இதுலேயே ஹேச்சிங்கும் பண்ணிட்டீங்க, ஃபர்ஸ்ட் வீக் முட்டை இருக்குது, செகண்ட் வீக் முட்டை இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. பட் வந்து எங்ககிட்டலாம் வந்து நீங்கள் ஹியூமிடிட்டி வந்து வேரியஸ் ஆச்சுன்னா வந்து சிக்க இறந்துருமே அப்படின்லாம் சொல்கிறீங்களே அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு டவுட் வரும். அது வந்து ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து கொஞ்சம் நாலேஜ், அதாவது வந்து இதில் வந்து கொஞ்சம் நான் ஊர்னதுனால எனக்கு வந்து இதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தெரியும். பட் வந்து நான் உங்க கையில் அதை சொல்லும் போது நீங்கள் நான் ஒன்று சொல்ல நீங்கள் ஒன்று செய்ய ஏடா கூடமா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு வந்து நீங்கள் சொல்லி தான் வந்து இந்த மாதிரி எனக்கு ஆயிடுச்சு அப்படின்ட்டு வந்து நம்ம மேலேயே பழிய போட்டுருவாங்க. ஸோ அந்த இது குற்ற உணர்ச்சி வந்து இருக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் வந்து நான் ஸ்ட்ரிக்டாகவே சொல்லிடுறது, வந்து ரெண்டு ட்ரேல வந்து ஒரு ஒன் வீக் ஒன் வீக் நீங்கள் முட்டை வைக்கும்போது பார்த்து வச்சுக்கோங்க அப்படின்றது வந்து நான் சொல்றது. ஓகேங்களா? ஸோ அதனால இப்போ வந்து நான் இதை வந்து எப்படி நான் உங்களுக்கு வந்து ஹேண்டில் பண்றேன் அப்படின்றது நான் சொல்றேன். இந்த ஐடியா ட்ரிக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க வந்து அப்ளை பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வந்து எப்பவும் போல நான் சொல்ற அந்த ஃபர்ஸ்ட் பழைய ஃபார்மேட் சொல்லியிருப்பேன். அதாவது One week one week gap விட்டு வைக்கும்போது தனியாக வந்து ஒரு ஹேச்சர் பாக்ஸ் வச்சு ரெடி பண்ணி அதில் hatching பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த மெத்தடையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பட் வந்து ஆக்சுவலாக ஃபாலோ பண்ண வேண்டிய மெத்தட் வந்து அதுதான். ஆனால் இது வந்து நம்ம இதில் வந்து வசதி கம்மியாக இருக்கிறதுனால நம்ம இந்த மெத்தட் வந்து ட்ரிக்கை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் வந்து நான் சொல்ல வரேன். இதில் வந்து நான் மெயின்டைன் பண்ண வேண்டிய ஹியூமிடிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து hatching டைமில் வந்து seventy seventy five percent maintain பண்ணணும். பட் வந்து நான் இங்கே மெயின்டைன் பண்ணுற ஹியூமிடிட்டி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் வந்து நான் ஹியூமிடிட்டி வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்டேஜ், அதாவது ஒரு நார்மல் சிக்குக்கு வந்து தேவைப்பட வேண்டிய ஹியூமிடிட்டி பார்த்தீங்கன்னா fifty to fifty five percentage humidity தான் தேவைப்படும். பட் வந்து hatching டைமில் வந்து செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தேவைப்படும். ஆனால் நான் இங்கே மெயின்டைன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் வந்து ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணுறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த அடாப்டரை வந்து நான் கனெக்ட் பண்ணலை. ஓகேங்களா? நான் வந்து ஹியூமிடிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இந்த அடாப்டரை கனெக்ட் பண்ணவே இல்லை. ஏன் கனெக்ட் பண்ணலைன்னா இப்போ வந்து வெயில், ஸோ வெயில் வந்து மண்டையை பொழுது நான் ஷீட்டு வீட்டுக்குள்ளே தான் வந்து incubator வச்சிருக்கேன். ஸோ இந்த டைமில் நான் இந்த ஹீட்டரை கனெக்ட் பண்ணி தண்ணியை சூடு பண்ணேன்னா ஏற்கனவே வந்து டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமிடிட்டியும் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. ஏன் இன்க்ரீஸ் ஆகாதுன்னா ஏன்னா சூடு தான் அதிகமாக இருக்குது. ஸோ சூடு அதிகமாக இருக்கும்போது நம்மளால ஹியூமிடிட்டி வந்து ஜென்ரேட் பண்ண முடியாது. ஹியூமிடிட்டி வந்து லெவல் வந்து சுத்தமாக டிக்ரீஸ் ஆகிட்டு தான் போகும். ஸோ அதனால வந்து இது ரிமூவ் பண்ணிட்டு சும்மா நான் மூடி வச்சனாலே போதும், ஹியூமிடிட்டி வந்து எனக்கு இன்க்ரீஸ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி செட்டப்ல வந்து வச்சிருக்கேன். இன்னொன்று hatching ஆக போகிற எக்கு வந்து எப்பவுமே வந்து கீழே இருக்கணும். ஸோ வந்து நான் ஃபர்ஸ்ட் கீழே தான் வச்சிருந்தேன். ஸோ இப்போ வீடியோக்காக நான் எடுத்து மேலே வச்சிட்டேன். ஸோ கீழே இருக்கணும். அது கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கீழே லெவலில் வந்து ஹியூமிடிட்டி வந்து எப்பவுமே அதிகமாக இருக்கும். நான் சென்சார் ஹியூமிடிட்டி சென்சார் வந்து பாக்ஸோட டாப்பில் தான் மெயின் மேட்ச் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ ஹியூமிடிட்டி லெவல் வந்து கீழே இருந்து தான் இன்க்ரீஸ் ஆகும்போது நம்மளுக்கு ஆவரேஜாக ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அது வந்து அந்த முட்டைக்கு இப்போ வந்து ஹியூமிடிட்டி கிடைச்சிரும். ஸோ மேலே இருக்கிறதுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஹியூமிடிட்டி வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து ரெண்டுத்துலையுமே எந்த பாதிப்பும் வராது. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முடி உதிர்றது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ அதை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி ஆகிடும். மற்ற முட்டையை வந்து அந்த முடி உது உதிர்றது வந்து மற்ற முட்டையில வந்து படியாமல் மெயின்டைன் பண்ணிக்கிட்டா இந்த மெத்தட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ இப்போ நான் இது கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு நான் உங்கள் கையில் பேசுகிறேன். ஸோ இம்யூனிட்டி வந்து பேக்ரவுண்டில் வந்து அது இன்க்ரீஸ் ஆகுறது வந்து உங்களுக்கு க்ளீனாக தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. இங்கே வந்து வெயிலோட டெம்பரேச்சர் வந்து அதிகமாக இருக்கிறதுனால எனக்கு வந்து லைட் வந்து எதுவுமே ஃபங்க்ஷன் ஆகலை. ஸோ அதனால அதை வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து ஐடியலாகவே தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஹியூமிடிட்டி வந்து லெவல் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி அந்த ஃபிஃப்டி ஒன் லெவலில் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. அது கொஞ்ச நேரம் அந்த சூடு அந்த உஷ்ணம் உள்ள அந்த இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் ஹியூமிடிட்டி. இத்தனைக்கும் நான் எதுவுமே கனெக்ட் பண்ணலை, உள்ள வெறும் தண்ணி ட்ரே மட்டும் தான் வச்சிருக்கேன். அதுவே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஹீட்டு டெம்பரேச்சருக்கு வந்து அது பாட்டுக்கு ஹியூமிடிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு போகுது. ஸோ இது வந்து நான் எதுக்கு சொல்ல வரேன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து மாறுபடும். ஓகேங்களா? எல்லா ஏரியாவில் வந்து ஒரே மாதிரி இருக்காது. நான் இங்கே இருக்க ஏரியாவுக்கு இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? ஸோ அந்த மெத்தடை வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டேன், எனக்கு வந்து ஓகே ஆயிடுச்சு. அதே மாதிரி உங்களோட ஏரியாவில் வந்து இந்த மாதிரி ஒரு அந்த சூ சூழலுக்கு அந்த வெயிலோட தாக்கத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ ஹியூமிடிட்டி ஆகட்டும், அதே மாதிரி இந்த பவர் பிரச்சனை வந்து நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. பத்து மணி நேரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் கிடையாது. மேக்ஸிமம் வந்து பன்னெண்டு மணி நேரம் கூட போகலாம். ஆனால் நான் வந்து பத்து மணி நேரத்துலேயே பார்த்துட்டேன். ஸோ பார்த்தனால வந்து நான் திரும்பி ஆன் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இதோட விடாமல் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா இந்த இன்குபேட்டரோட பவரையும் வந்து நான் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டேன். ஓகேங்களா? ஸோ இந்த இன்குபேட்டர் உள்ள நான் என்ன வச்சிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு காடை முட்டை வந்து இது உள்ளே வச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அந்த முந்நூறு காடை முட்டைக்கு வந்து இன்னும் டைம் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள்லேருந்து அஞ்சு நாள் தான் ஆயிருக்கும் நான் இதை லோட் பண்ணி. ஸோ இது உள்ள ஒரு முந்நூறு காடை முட்டை இருக்குது. ஸோ அந்த காடை முட்டையும் எப்படி வந்து ரிசல்ட் கொடுக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஏன்னா அது வந்து ரிசல்ட் வந்து நல்லா இருந்தது, ஒருவேளை அதில் hatching ஆகி வந்துச்சுன்னா அதையும் நான் வந்து வீடியோவாக எடுத்து நான் YouTube ல போடுறேன். ஸோ நான் இதில் வந்து சில வந்து பாயிண்ட் வந்து என்னோட இது வந்து என்னோட பர்சனலாக வந்து நான் ஃபேஸ் பண்ண ட்ரபுள் தான் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுலேருந்து உங்களுக்கு எந்தெந்த பாயிண்ட்லாம் முக்கியமாக தேவைப்படுமோ அந்த பாயிண்ட்லாம் நீங்கள் நோட் அவுட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுவும் இந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு இது வந்து மாறும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே கொஞ்சம் ஐடியா தான், நம்ம மாற்றி கொஞ்சம் லைட்டாக யோசிச்சு நம்ம கரெக்ஷன் பண்ணனா போதும், அதை வந்து ஈஸியாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ இன்னொன்று வந்து சொல்ல விரும்பிக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்குபேட்டரில் வந்து முட்டை வச்ச உடனே பொரிச்சிடும், அதாவது ஃபர்ஸ்ட் பேட்ச்லேயே வந்து நம்ம ரிசல்ட்டை பார்த்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் கேட்டுக்கிறேன். யாருமே வந்து எடுத்த உடனே ஒரு இன்குபேட்டர் ஓனாக ரெடி பண்ணுறவங்களாகட்டும் இல்லை வெளியிலேருந்து வாங்குறவங்களாகட்டும் ஃபர்ஸ்ட் வாங்கின உடனே முட்டை வைக்கிற முட்டை தான் பொரிச்சிடணும் அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. அது வந்து ஒரு ப்ராக்டிஸ் தான் உங்களுக்கு. ஓகேங்களா? ஏன் ப்ராக்டிஸ் தானா, என்னதான் வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்தாலும் இல்லை நீங்களே ரெடி பண்ணாலும் அதில் கரெக்ஷன் வர சான்சஸ் இருக்குது. அதான் சொன்ன பார்த்தீங்களா, அந்தந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி வந்து மாறும். அதை வந்து நம்ம தான் கரெக்ஷன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்படி இல்லை நீங்கள் இன்குபேட்டர் யார்கிட்டனா வாங்குறீங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஓகேங்களா? இல்லை உங்களுக்கு தெரியலன்னா என் கையில கேளுங்க, நான் எப்படி கரெக்ஷன் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். ஸோ எடுத்த உடனே டெஸ்டிங்கு பார்க்காமலே நீங்கள் பாட்டுக்கு ஒரு நூறு முட்டை நூற்றி ஐம்பது முட்டை லோட் பண்ணிட்டு நாளைக்கு ஃபெயிலியர் ஆகி ஃபேஸ் பண்ணி நின்னீங்கன்னா அது வந்து உங்க ஒரு வேளை உங்க கையில இன்குபேட்டர் சேல் பண்ணவங்களுக்கும் ப்ராப்ளம், இல்லை நீங்களே இன்குபேட்டர் ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கும் ப்ராப்ளம். என்னடா இவ்வளோ முட்டை லாஸ் ஆச்சு இவ்வளோ முட்டை லாஸ் ஆச்சுன்னு உங்க மனசு அடிச்சுக்கும். ஸோ அதனால அந்த ஃபெயிலியர் வந்து நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் ட்ரையல் பார்க்கறதுக்கு ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு முட்டையோ இல்லை இருபது இருபத்தஞ்சு முட்டையோ நீங்க லோட் பண்ணி நீங்க செக் பண்ணலாம். ஓகேங்களா? செக் பண்ணி அதுல நல்ல ரிசல்ட் கிடைச்சிது அப்படின்னா நீங்க வந்து அடுத்த லெவலுக்கு வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து மூவ் பண்ணலாம். ஸோ அது வரைக்கும் நீங்க வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ட்ரையலில் வந்து நீங்கள் வந்து அதிகமாக முட்டையை வந்து லோட் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்னொன்று இது எல்லாமே நான் சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் சொல்லி முடிச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா அதிகமாகிடுச்சு. லைட் எதுவுமே எரியல, எரியாமலே அதிகமாகிட்டு எக்ஸாஸ்டிங் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ ஹியூமிடிட்டி வந்து அது பாட்டி அது மெயின்டைன் ஆகிக்கும், எனக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஆல்மோஸ்ட் நான் வந்து கரெக்ஷன் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.